காய்கறி எவ்வளவு? உங்க பேர் என்ன? எவ்வளவு? கேளுங்க. 150 ரூபா காக்கா எழுதவா போடவா? பேச வர வச்சாச்சு. 150, 150 ரூபா, 160, 170, 170, 180 ரூபா ராஜு.
டக்குன்னு வர வைக்கலாம்.
180
வர வைக்கலாம்.
வச்சுட்டேன், நீங்க போங்க தம்பி. நான் தான் இதை வர வச்சுட்டேனே.
அப்துல்லா காக்கா.
அது வேற ஆள் பேர்ல வச்சிருக்கீங்க.
நீ வச்சுக்கப்பா, நீ போப்பா, நான் காசு கொடுக்குறேன்.
நான் தான் வச்சுக்கிடுவேனே.
சரி சரி ரைட்.
ராமு தெரியாது எனக்கு.
சரி சரி.
180 ரூபா அப்துல்லா. பாரு, 180 ரூபா அப்துல்லா காக்கா. 180 ரூபா அப்துல்லா.
சரி, 180.
கேளுங்க. அது அப்தா அபுபக்கர். கேளுங்க. 100 ரூபாங்க, 100 ரூபா, 110, 120, 120 ரூபா ராஜி.
இடையில வேற போடுறீங்களா? அப்டேரா போடுறது யாருங்க?
120 ரூபா.
யார் போட்டதுன்னு கேட்குறாங்க.
120 ரூபா அபுபக்கர் போட்டது. 120 ரூபா ராஜி எடுத்தது.
நான் ரெண்டு பக்கம் எழுதிக்கிட்டு இருக்க வேண்டியது.
போடுப்பா. சரி,
எழுதுங்க.
அண்ணா
கொஞ்சம்
எழுதி கட்டு, எழுதி கட்டு,
எவ்வளவு?
120 ராஜி. அப்படியே இருக்கட்டும். கேளுங்க. 200 ரூபா, 210, 220, 250, 260, 270, 280, 280 ரூபா. நீங்க பிடிங்க, பிடிங்க. பையன் பேர் என்ன?
280 பேரு
ஆனந்த். போடுங்க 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 தம்பி. உடஞ்சு போச்சோ?
ஆனந்த் ஆனந்த்.
போடு போடு பாப்போம்.
பிடிச்சிங்களா ஆளு?
இருக்கட்டும். கேளுங்க. 300 ரூபா, 300 ரூபா, 300 ரூபா, 300, 300 ரூபா, 300 ரூபா, 300 ரூபா ஆனந்த்.
பிடிச்சிங்களா? எங்க இருந்துச்சு?
பிடிங்க.
வீடியோ வச்சு பிடிச்சாச்சு.
300 ரூபா ஆனந்த்.
எடுங்க, வீடியோ எடுத்துக்கிட்டே இருங்க. 2500 ரூபாங்க. 2800 ரூபா.
2600 ரூபா.
கேளுங்க. 300 ரூபா, 300 ரூபா, 300 ரூபா, 300 ரூபா, 300 ரூபா, 300 ரூபா, 300, 300, 300 ரூபா, 300, 300 ரூபா ஆனந்த்.
600 ரூபாயா? வெறும் ஆளை மட்டும் 2600 ரூபாய்க்கு வாங்கி எடுத்துட்டு போனது.
பிடிங்க. அதுக்கடுத்து அரவிந்த் காக்கா. 3 6 ஆனந்த். இது போடுறது அரவிந்த். பெரிய ரெண்டு, பெரிய ரெண்டு.
என்ன சார்?
இந்தாங்க 50 ரூபா தாங்க.
என்னண்ணா 50 ரூபா வந்துரியா?
40 ரூபா தாங்க. அண்ணா மாமா பெரிய ரெண்டு வேணுமா? பெரிய ரெண்டு வேணுமா? பெரிய ரெண்டு வாங்க. அண்ணா விலை கூட போகும், நீங்க பயப்படக்கூடாது.
போடுறது ஆனந்தா?
கேளுங்க. 600 ரூபா, 650, 660, 670, 700 ரூபா, 700 ரூபா, 700 ரூபா நீலானந்தன்.
700 ரூபா.
அதுக்கடுத்து நெப்போல்.
700 ரூபா.
கேளுங்க.
இது யாருங்க?
300 ரூபா, 300 ரூபா, 300, 300, 300, 300, 300, 300, 300, 250, 250, 250 ரூபா ராஜி.
போடுற ஆளை சொல்லுங்களேங்க.
200 ரூபா ராஜி. பா
மூஞ்சி மூங்கு வறுத்து போய் கிடக்கு.
200 ரூபா ராஜி காக்கா.
இந்தாங்கண்ணா.
நண்டு வேறு இல்லையா?
அண்ணா நான் சிரா சிரா கொடுத்து.
ஏப்பா நீ எடுப்பா, நான் தான் உன்னை சொன்னேன்ல வராதேன்னு சொன்னேன்ல. எடு எடு எடு. அப்பா வர வேணாம் சொன்னப்பா வந்துட்டாப்ல. எடுப்பா எடுப்பா, எடுத்துருப்பா எடுத்துருப்பா.
இந்தாங்க சிரா
எவ்வளவு?
சிரா சிரா நீங்கள் தனியாக கையில் கொடுங்க.
330 ரூபாய்.
யாருங்க அது போட்டது?
எவ்வளவு?
யாரு சுறா போட்டது யாரு?
1500. இந்தா அப்படி.
எவ்வளோக்கு நீளம் அது?
தம்பி
சுறா எவ்வளவு? சுறா எவ்வளவுங்க? எவ்வளோக்கு போட்டாங்க? எவ்வளோக்கு?
வாங்கி தரேன்.
எவ்வளோ பார்த்து சொல்லுங்க.
போடுங்க.
யாரு? சங்கரா?
எவ்வளோ இருக்கு? சரி கேளுங்க.
660.
150 ரூபா, 150, 100 ரூபாய் கேளுங்க. 100 ரூபா, 100 ரூபா, 100 ரூபா. கம்பெனி யார் போட்டது?
யாரோ ஒரு ஆள்.
ஏன்னா எழுதிருங்க.
ஆ
கேளுங்க. 100 ரூபா, 110, 120, 130, 140, 140 ரூபா பிடிங்க காக்கா.
வழியில்.
இந்த ஒரு பேர் எழுதிருங்க காக்கா, உங்க அத்தா பேர். கேளுங்க. 100 ரூபா, 110, 120, 130, 140, 140, 150 ரூபா. ஆனந்த் தாக்கடுங்க. ஆனந்த் கீழே புடிஞ்சு இதை எடுத்து போங்க. அந்த தாக்கர் மச்சான் கொடு.
அது யார் பாது? நீ அப்படியே வாங்கிக்க பண்ணி.
இல்ல மாமா கட்டுப்படி ஆகாது.
நீ அங்கிட்டே காசு வாங்கிக்க.
சரி காக்கா, நீங்கள் நம்மளுக்கு சரி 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 சரி.
கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க. விட்டு போச்சுன்னா போச்சு. 2500 விட்டு விட்டு நிற்கிறாங்க.
ஐயா பாருங்க பாருங்க, ஒன்றும் அரை மணி நேரம் பாருங்க நிற்கிறேன். உங்கள் சேனல் என்ன சேனல் உங்களுக்கு?
ECR NANBAN.
ஈஸியாக நண்பா, அதில் தான் நான் வந்தனும்.
உங்களுக்கு ஆறு வாங்கி தரேன். என்ன வேற வாங்கி வேற வாங்கி தரேனே.
அப்படியே திருப்பிக்கிறோம் கொஞ்சம் நம்மளையும்.
ஆ.
நான் வந்து 3 4 வருஷம் அவங்க வேற வேணாம், தந்துருங்க வேற.